கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நாம் பார்க்க இருக்கிறதான வேத வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. நாம் இன்றைய நாளில் பார்க்க இருக்கிற தலைப்பு, பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். மாம்ச இச்சைகளை தொடர்ந்து தடுக்க வேண்டும். மாம்ச இச்சைகளை நாம் தடுக்காத பட்சத்திலே தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். தேவனுக்கு விரோதமான பகையை உண்டு பண்ணுகிறவர்களாக காணப்படுவோம். தேவனும் அதை அங்கீகரிப்பதாக இல்லை. நம்மை பூரண பலியாக ஒப்பு கொடுத்து ஏற்றுக்கொள்ளப்படும் காலபரியந்தம் வரையிலும் இடுக்கமான பாதையில் பொறுமையுடன் ஓடுவது சுலபமான காரியம் அல்ல. நாம் பூரண பலியாக ஒப்பு கொடுத்து அவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் மரண பரியந்தம், கால பரியந்தம், மரண கால பரியந்தம் இடுக்கமான பாதையை நாம் பொறுமையோடு ஓட வேண்டும். அப்படி பொறுமையோடு ஓடுவது என்பது சுலபமான காரியமும் அல்ல. ஆனால் மேலான அழைப்பை பெற்ற ஒவ்வொருவரும் பூரண ரட்சிப்பை அடைய பயத்தோடும் பக்தியோடும் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றினவர்களாக ஜீவிக்க வேண்டும். நம்மிடத்திலே பயபக்தியும் இச்சை அடக்கமும் தேவை. இவ்விதமாக ஜீவிப்பவர்களே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடைய முடியும். மனத்தாழ்மையும் விசுவாசம் உள்ளவர்கள் மட்டுமே தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரங்களாக உயர்த்தப்படுகிறார்கள். இவர்களே அவர் நாமத்தை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த தகுதி பெற்றவர்களாகவும் சுயத்தை வெறுமையாக்கி இருப்பவராகவும் இருக்கிறார்கள். இப்படி சுயத்தை வெறுமையாக்கி இருப்போர் மட்டுமே ஆவியிலும் சத்தியத்திலும் நிரப்பப்பட்டவர்களாக தைரியத்துடன் நல்ல போர் வீரனாக இவ்வூழியத்தை நிறைவேற்ற முடியும், திறம்பட செய்யவும் முடியும். இதுக்கு ஆதார வசனங்களாக சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 3-6 வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. ஆகையினாலே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நாம் ஏற்ற காலத்தில் உயர்த்தப்படும்படிக்கு கர்த்தருடைய கரத்திலே நாம் அடங்கியிருக்க வேண்டும். கர்த்தருடைய பலத்த கரத்திலே நாம் அடங்கியிருக்க வேண்டும். நாம் அநேக நேரங்களிலே அடங்கி இருக்கிறதான காரியத்திலே நாம் சற்று கடினப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். அடங்கி இருப்பது என்பது ஒரு மிகவும் கடினமான காரியமாகவே தான் காணப்படும். நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையை பெற்றுக்கொள்ள, எதிர்காலத்திலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய தாசனிடத்திலோ கர்த்தரை உண்மையாக பின்பற்றுவதான ஊழியரிடத்திலோ நாம் அடங்கி இருக்க வேண்டியது அவசியம். அவரிடத்திலிருந்தே ஞானம் உண்டாகும், வேத வசனங்கள் உண்டாகும், நல்ல ஆலோசனைகள் உண்டாகும். ஆகையினாலே கர்த்தருடைய வசனத்துக்கு நாம் அடங்கி இருக்க வேண்டியது, கர்த்தருடைய வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் அது நம்மை ஏற்ற காலத்தில் சமயம் வாய்க்கும்போது, ஏற்ற சமயம் வரும்பொழுது நம்மை உயர்த்தும்படிக்காக அது மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். நாம் ஏனோ தானோ என்று நம் மனம் போன போக்கிலே நம் மனதிற்கு ஏற்றாற்போல் நாம் வாழ்வோம் என்று சொன்னால், ஜீவிப்போம் என்று சொன்னால், நமக்கு வருகிறதான இக்கட்டான காலங்களிலே, நெருக்கமான சூழ்நிலைகளிலே உதவி செய்ய தேவனுடைய வசனம் இருக்காது. தேவனுடைய வசனத்தின் நிமித்தமாக நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த ஏற்ற சமயம் வரும் வரையிலும் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அமர்ந்திருக்க வேண்டியது, அடங்கியிருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு பிரியமானவர்களே. அப்படியாக நாம் அமர்ந்திருப்போம், வசனத்துக்கு நம்மை விட்டு கொடுப்போம், கீழ்ப்படிந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.